Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாரி வந்து கம்பெனிக்கு போனதுனால தாராவோட திட்டத்தெல்லாம் தவிடுபடியாக்கி எல்லாரோட மனசை வந்து மாற்றி வேலையெல்லாம் எல்லாரையும் பார்க்க வச்சிடுறாங்க. இவ்வளோ நேரம் வேலை பார்க்காம எல்லோரும் போர்டு தூக்குனவங்கள வேலை பார்க்க வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாரி அவங்க ஒய்ஃபுங்களுக்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து இன்க்ரிமெண்ட்டு ப்ரொமோஷனு எல்லாமே வந்து தரப்படுங்கிற மாதிரி சொன்னனால எல்லோரும் வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் அடித்து ஒழுங்காக வேலை பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசுனதுனால எல்லோரும் வந்து தடபுடலாம் வந்து முன்னாடியோட வேகமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சிஸ்டர் இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிப்போம், மாறி போயிட்டானா எல்லாமே மாறிடுமா அப்படின்னு சொல்லி சங்கரபாணி சொல்லும்போது, ஆமாம் மாறி போயிட்டா எதுவும் மாறாது, இருப்பினும் வந்து பயமாக இருக்கே, மாறி ஏதாவது வந்து பண்ணி நிச்சயம் மாற்றிட்டானா என்ன பண்ணுறது, யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, மாரிக்கெல்லாம் அவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம்லாம் கிடையாதுங்கிற மாதிரி தாராவும் சங்கரமணியும் பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம அரவிந்த் வந்து பேசுகிறாங்க. அரவிந்த்கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆமாம் எல்லோரும் வந்து சூப்பராக முன்னாடி விட வேகமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம்மா இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிட்டாங்க. சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க தாரா. உடனே சங்கரமணி இதெல்லாம் கேட்டுட்டாங்க. அதானா பார்த்தேன், நம்மளாவது ஜெயிக்கிறதாவது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சிஸ்டர், எப்போ பார்த்தாலும் தோல்வி மேலே தோல்வி தான், இனிமேட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லோரும் மாறிக்கிட்டால் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ரெண்டு மணி நேரம் இல்லை மேடம், இப்போல்லாம் ச வேலை பார்த்ததுக்கே சம்பளம் கிடைக்குமா இல்லையான்னு கேள்விக்குறியாக இருக்குது. கம்பெனிலாம் வேலை பார்த்தா நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து சன்மானங்கிற பேரில் வந்து அஞ்சு மாதத்துக்கு உண்டான காசை வந்து முன்கூட்டியே கொடுத்தீங்களே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது எல்லாத்தையும் கொடுத்ததுக்கும் பிறகும் இது சும்மா ஒரு இன்க்ரிமெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் இதை தவிரவும் பணம் தரேங்கிறீங்களே, சூப்பர் மேடம், உங்களுக்காக ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு இல்லை எத்தனை மணி நேரம் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சரிங்க நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லோரும் கேண்டீன் சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. அங்கே எதுவும் சரியில்லை போல இருக்குது சாப்பாடுலாம். அப்படியே வந்து எல்லோரும் வந்து பல்ல கடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாரியும் வெண்ணிலாவும் வந்து பேசுகிறாங்க. இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம், சரி சாப்பாடு வேறு கொண்டு வரல, கேண்டீனில் போய் சாப்பிட்லாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சூர்யாவை வீட்டில் வந்து காட்டுறாங்க. சூர்யா வந்து சந்தோஷமாக வந்து எல்லாத்தையும் பேசுகிறாங்க, பார்வதி கிட்ட, ஆசினி கிட்ட, அதே மாதிரி நம்ம ஸ்ரீஜா கிட்டேயும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாரி வந்து அவங்க எல்லாரையும் வந்து வேலை பார்க்க வச்சுட்டா, அவங்க போராடினாங்களே அதுக்கெல்லாம் வந்து வாபஸ் வாங்கிட்டு அவங்க இப்போ முன்னாடி விட சூப்பராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு மாரியும் நம்ம வெண்ணிலாவும் சொன்னாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியா, இந்த மாதிரி ஒரு ஆனந்தமான விஷயம் வேறு என்ன இருக்குது, மாரி எதுவாக இருந்தாலும் சொன்னதை சாதிச்சு காட்டுவாங்கிற மாதிரி தான் நம்ம ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கேண்டீன் சாப்பாடு சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப தட்டில் வந்து சாப்பாடு வந்து வைக்கிறாங்க. சாதம் கொஞ்சம் வேகாமல் இருக்குது. சரி சில நாள் வந்து அப்படி தான் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சு பார்த்தா உப்பு கம்மியாக இருக்குது, புளிப்பு கம்மியாக இருக்குது, காரம் சுத்தமாக இல்லை, ஏதோ உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி இருக்குது போல இருக்குது. சாம்பார் இன்னும் கொஞ்சம் கிண்டி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது காய்கறியும் சுத்தமாக வந்து சாம்பாரில் இல்லை.
கிண்டி அடிவட்டமாக வந்து கிண்டி சாம்பார் வந்து ஊற்ற சொல்கிறாங்க. அப்பயும் காய் எதுவுமே வரல. சாம்பாரில் காய் எதுவும் இருக்கு, வெறும் தண்ணியில் வந்து மிளகாய் பொடியும் மஞ்சள் பொடியும் கலந்து போட்டு ஏதோ பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பாடும் பெருசாக வந்து ஈடுபாடு இல்லை, நல்லாவே இல்லை போல இருக்குது. நம்ம மாறிக்க உடனே வந்து கான்ட்ராக்டர் கூப்பிட்றாங்க. அவங்க வந்துடுறாங்க. என்னையா சாப்பாடு இது, காய் இல்லை ஒன்றும் இல்லை, பேருக்குன்னு வந்து உருளைக்கிழங்கு பண்ணியிருக்க, அதுவும் வேகாமல் இருக்குது, என்ன திருப்பி யாரும் கேட்டால் சாப்பாடு வந்து கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பாடு என்னம்மா இருக்கிறதே இவங்கெல்லாம் ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் என்ன திருப்பி கேட்குறது, நாங்கள் எத்தனையோ வாட்டி கேட்டிருக்கோம்மா, கேட்டிருந்தா உன் தகுதிக்கு இதுவே அதிகங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேலை பார்க்குறதே நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு தான், நீ சாப்பாட்டில் இவ்வளோ குறை வச்சேன்னு வச்சுக்கியேன் அவங்க எப்படி நல்லா ஈடுபாடோட வேலை பார்ப்பாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சரிம்மா எப்படி செய்யணும்னு சொல்கிறீங்களோ அது மாதிரி செஞ்சிட்றேன், சாப்பாடு நல்லா வெந்திருக்கணும், காய் வந்து நிறையா இருக்கணும் சாம்பாரில், அதே மாதிரி வந்து காய் கீரை கூட்டுன்னு மூணு வகை வந்து தொட்டுக்க வந்து இருக்கணும், தயிர் இருக்கணும், மோர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய லிஸ்ட்டே வந்து சொல்கிறாங்க. வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கணும், அதுக்கெலாம் சேர்த்து தானே உங்கள்கிட்ட காசு வந்து கொடுக்குறோம், எதுவுமே வந்து பண்ணாமல் என்ன எல்லோரும் ஏமாற்றிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி சாப்பாட்டில் எதுவும் குறை இருந்துச்சுன்னா நாளைக்கே வருவேன், இன்னும் நான் தான் எம்டியாக இருக்கிற வரைக்கும் இந்த சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கணும் சரியா, என்றைக்குமே இது மாதிரி சாப்பாடு போட்டால் மட்டும்தான் உனக்கு இந்த கான்ட்ராக்ட் கண்டினியூ ஆகும், என்ன இந்த கான்ட்ராக்டரை இப்போயே வந்து போக வச்சட்டா அப்படின்னு சொல்லும்போது சாரி மேடம் நாளைக்கு சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. சாப்பாட்டில் சின்னதாக எதுவும் பிரச்சனை இருந்தால் கூட ஏன்ட்ட வந்து சொல்லுங்கள் சரிங்களா அப்படின்னு சொல்லி மாறி வந்து கேட்குறாங்க. உங்கள்கிட்ட எதுவுமே பேச முடியாமல் இவர் வந்து நிற்கிறாரு, எங்கள்கிட்ட எப்படியெல்லாம் தெரியுமா மேடம் பேசுவாங்க, நாங்கள் சொல்லவே வந்து பயப்படுவோம், அதனால தான் எதுவும் சொல்ல முடியாமல் போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேலை பார்க்குற எல்லாரும். இனிமேட்டு அப்படியெல்லாம் இருக்காது, உங்கள் குறையெல்லாம் தீர்த்து வைக்க தான் நான் வந்திருக்கேங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. தாரா கிட்டே இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏய் அவன் இன்னும் ஒரு மாதத்துக்கு தான் எம்டி, நான் ஆயுசுக்கு எம்டி மேடம், இப்போதைக்கு அவங்க இங்கே இருக்காங்க, அவங்க பேச்சை கேட்குறேன், வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து போட சொல்லியிருக்காங்க, நான் வந்து அந்த மாதிரி செஞ்சிடறேன், நீங்கள் எம்டி அவங்க வரப்போ நீங்கள் சொல் பேச்சை வந்து நான் கேட்குறேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. ஐயோ என்ன இவன் இப்படி அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெண்ணிலா மட்டும் கேஷ்லாம் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாட்டி வந்து ஃபோட்டோ எடுத்தாங்களா, கோகிலா பாட்டி என்கேஜ்மெண்ட் மாதிரி ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றிக்கிட்டாங்களே, அது ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து வைரல் ஆக்கிட்டாங்க போல இருக்குது. இந்த விஷயம் வந்து எல்லோரும் வந்து வெண்ணிலா ஃபோன் அடித்து கேட்குறாங்க. உன்னை ரஞ்சித்துக்கு ஃபோன் அடித்து பார்த்தா அந்த இடத்துல எடுக்கவே இல்லை. உன்னை ரஞ்சித் வீட்டுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. நம்ம வெண்ணிலா போனதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி கோகிலா பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆமாண்டா எல்லா இடத்துலையும் நான் தான் போட்டு வச்சுருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே, அவளை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கட் பண்ணிடுறாங்க நம்ம கோகிலா பாட்டி. ஆனால் வெண்ணிலா வந்து கடுப்பாயிடுறாங்க. உங்கள் பாட்டிக்கிட்ட பேசி எல்லா இடத்துலையும் வந்து போட்டிருக்காங்களா ஃபோட்டோ எல்லாத்தையும், அதை எல்லாத்தையும் வந்து போக வச்சிடணும் சரியா, இல்லைன்னு வச்சுக்கே நான் அவ்வளோதான் உனக்கு போய் நான் ஹெல்ப் பண்ண பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.